Devendra Ilakkiya Mandrathin கல்வி திருவிழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற சான்றோர்களை மேடைக்கு அழைக்கின்ற நிகழ்ச்சி.
திருமதி மாதேஸ்வரி மன்ற இணை செயலாளர் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். திரு சிவராஜ் MBA மன்ற செயலாளர் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். திரு முருகேஷ் பன்னாடி நீலம்பூர் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
பேராசிரியர் வேல்முருகன் அவர்கள், அடுத்ததாக திரு முருகேஷ் பண்ணாடி அவர்கள், அடுத்ததாக பொள்ளாச்சி கவிஞர் வேலு அவர்களை மேடைக்கு அழைக்குமாறு அன்போடு வேண்டுகிறோம். டெப்டி கலெக்டர் திரு சுப்பிரமணியம் அவர்கள் சிங்காநல்லூர், அடுத்து திரு அறிவழகன் ஊர் தலைவர் புளியகுளம், அடுத்து திரு கோப்மா கருப்புசாமி அவர்கள், சிறப்பு விருந்தினர் திரு தங்கவேலு அவர்கள், திரு ஆனந்தன் ஐயாசாமி அவர்கள், திரு சந்திரமோகன் IRS வருமான வரி ஆணையர்.
வணக்கத்திற்குரிய கிளாடியஸ் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
மன்ற நிறுவனர் காசிமைந்தர் திரு பழனிசாமி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
இனிய சொந்தங்கள் அனைவருக்கும் Devendra Ilakkiya Mandrathinudaiya கல்வி திருவிழா 2024 நிகழ்ச்சியினுடைய வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு இப்பொழுது இந்த அரங்கத்தில் நிகழவிருக்கின்றது. இனியவர்களே, Devendra Ilakkiya Mandram சார்ந்த அன்பான உறவுகளுக்கு இனிமையான காலை வணக்கத்தை உரித்தாக்குகிறோம். Devendra Ilakkiya Mandram எண்ணிய முடிதல் வேண்டும், எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும் என்றான் பாட்டுக்கொரு புலவன் பாரதி. அன்ன சத்திரம் ஆயிரம் கட்டல், அன்ன சத்திரம் ஆயிரம் கட்டல், ஆலயம் 10,000 நாட்டல், அன்னையாவினும் புண்ணியம் கோடி, அன்னையாவினும் புண்ணியம் கோடி, ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தால் என்றான் பாட்டுக்கொரு புலவன் பாரதி. Devendra Ilakkiya Mandrathinudaiya வெள்ளி விழாவை தொடர்ந்து இப்பொழுது இந்த கல்வி திருவிழா 2024 இந்த அரங்கத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உற்றுழு உதவியும், உற்றுழு உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முடியாது கற்றல் நன்றே. உற்றுழு உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே என்ற கல்வி கற்பதற்கான வழிமுறைகளை தமிழ் கூறும் புறநானூற்று பாடல் வரிசையில் நமது Devendra Ilakkiya Mandram கல்வி திருவிழா இனிதே துவங்குகிறது. 1000 ஏழை மாணவர்கள், 1000 ஏழை மாணவர்கள், 5 ஆண்டுகள் 1000 பட்டதாரிகளை உருவாக்குகின்ற ஒரு கொள்கை முடிவோடு Devendra Ilakkiya Mandram இந்த கல்வி திருவிழாவை இப்பொழுது இனிதே துவங்குகின்றது. முதலாவதாக தமிழ்தாய் வாழ்த்து. அன்னை தமிழே, அன்னை தமிழே, அழகு பெரு நிலவே, உன்னை வணங்குகின்றோம் உயிர் தமிழே. இப்பொழுது தமிழ்தாய் வாழ்த்து பாடல்.
நன்றி. இந்த கல்வி திருவிழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வருகை வந்திருக்கின்ற இமானுவேல் அவர்களை மேடைக்கு வருமாறு இருகரம் கூப்பி அன்போடு அழைக்கின்றோம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்க வருகை தந்திருக்கின்ற வணக்கத்திற்குரிய அறிவழகன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அடுத்து வணக்கத்திற்குரிய ரமேஷ் இமானுவேல் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களை வருக வருக என மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். தொடருவது வரவேற்புரை.
வந்தாரை வரவேற்கும் தமிழர் பண்பாடாய் இப்பொழுது வரவேற்புரை. திருமதி சகோதரி மாதேஸ்வரி மன்ற இணை செயலாளர் அவர்கள். எண்ணங்கள் தான் நம் வாழ்வை மாற்றும் வண்ணங்கள். நம்மில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற ஏற்றத்தாழ்வை அகற்றி ஒரே குடும்பமாய் வழிநடத்தி கொண்டிருக்கும் தேவேந்திர இலக்கிய மன்ற கல்வி திருவிழாவிற்கு வருகை தந்தோரை வரவேற்று வரவேற்புரை வழங்கிட அன்பு சகோதரி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். அனைத்து சமுதாய தந்தையை இழந்த பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு அவர்கள் பட்டப்படிப்பு முடியும் வரை தொடர்ந்து நிதி உதவி செய்து 1000 ஏழை மாணவர்கள் 5 ஆண்டுகள் 1000 பட்டதாரிகள் என்ற பெருமைக்குரிய சாதனையை செய்துள்ள தேவேந்திர இலக்கிய மன்றத்தின் கல்வி திருவிழா 2024க்கு என்னை வரவேற்புரையாற்ற வாய்ப்பு வழங்கிய மன்ற நிறுவனருக்கு எனது நன்றிகளும் வணக்கங்களும். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று அல்லும் பகலும் இலக்கிய மன்றமே சிந்தனை வாழ்வாக வாழ்ந்து கொண்டு எங்களை அடுத்த தலைமுறை தலைவர்களாக உருவாக்க பயிற்சி வழங்கி கொண்டிருக்கும் மன்ற நிறுவனர் ஐயா காசிமைந்தர் அவர்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்த்துரை வழங்கப் போகும் புளியகுளத்தின் சமூக சேவகர் திரு கிளாடியஸ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
தென்பாண்டி நாட்டில் தேவேந்திர சமுதாயம் மட்டுமின்றி அனைத்து சமுதாய மக்களின் இளம் தலைவராக உருவாகி கொண்டும் அமெரிக்க தேசம் சென்று கல்வி பயின்றாலும் அதன் பலனை நமது மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு தன்னார்வலராகவும் ஒரு அரசியல் கட்சியின் பெரும் பொறுப்பில் உள்ளவராகவும் உள்ள திரு ஆ. தென்காசி ஆனந்தன் ஐயாசாமி அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மன்ற செயலாளர் திரு சிவராஜ், மன்ற அறங்காவலர் திரு திருமலைசாமி, மன்ற நிர்வாகி திரு அங்கமுத்து ஆகியோரை வருக வருக என வரவேற்கிறேன். இன்று காலையில் புல்லாங்குழல் இசை நிகழ்ச்சி நடத்திய செல்வி மகதி, செல்வன் வசீகரன் ஆகியோரை வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னிசை குயில் சூப்பர் சிங்கர் வின்னர் பாரத பிரதமரின் பாராட்டை பெற்ற செல்வி ஸ்ரீநிதி அவர்களையும் திரு சுரேஷ் அவர்களையும் வரவேற்கிறேன். பிற்பகல் நடைபெறவிருக்கும் நிகழ்ச்சியில் வாழ்த்துரை வழங்கி பரிசுகளை மாணவ செல்வங்களுக்கு வழங்க இருக்கும் டிஜிபி திரு மஞ்சுநாத் ஐபிஎஸ் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த விழா வெற்றி பெறுவதற்காக பாடுபடும் மன்ற நிர்வாகிகள், ஊர் பொறுப்பாளர்கள் மற்றும் களப்பணியாளர்கள் அனைவரையும் வரவேற்பதில் பெருமை கொள்கிறேன். நமது பாரம்பரிய வள்ளிக்கும்மி நடனமாடுகின்ற மண்ணரை வளர்ப்பிறை வள்ளிக்கும்மி குழு மற்றும் சிங்காநல்லூர் வள்ளிக்கும்மி குழு வருக வருக என வரவேற்கிறேன். கல்வி புரட்சியின் ஒரு அங்கமாக 90% மேல் 10 மற்றும் 12ஆம் வகுப்பில் மதிப்பெண்கள் எடுத்த 145 மாணவ செல்வங்களை வருக வருக என வாழ்த்தி வரவேற்கிறேன். ஈன்ற பொழுதினும் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்ற குறளின் வடிவமாக பெருமையோடும் மகிழ்ச்சியோடும் வந்துள்ள வெற்றி மாணவர்களை பெற்றோர்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் சகோதர சகோதரிகள், பெரியோர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று இந்த புதிய சிந்தனை காற்று புரட்சிகரமான ஒரு முன்னெடுப்பு. இன்னும் 5 ஆண்டுகளில் குறைந்தது 50 ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகளை உருவாக்கும் என்ற நம்பிக்கையை உங்கள் வருகையும் மாணவ செல்வங்களில் ஆர்வமும் பெருகி நிற்பதை நான் காண்கிறேன். வாழ்க Devendra Ilakkiya Mandram. நன்றி, வணக்கம்.
ஆமா, ஒரு குரல் கொடுங்க.
சிறப்பாக வரவேற்புரை வழங்கிய சகோதரி மாதேஸ்வரி அவர்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்கள்.